யூஎஸில் summer holidays விட்டாலும் விட்டாங்க, என் பொண்ணு எந்த நேரம் பார்த்தாலும் விளையாடுறது, டிவி பார்க்குறது, சாப்பிட்றதுன்னு ரிப்பீட் மோடில் போயிட்டுருக்காங்க. சரி இப்படியே விட்டால் வேலைக்காகாது, வா ஸ்ருதி போகலான்னு சொல்லிட்டு லைப்ரரி கூட்டிகிட்டு வந்துட்டோம். லைப்ரரி வந்தாலாச்சும் படிப்பாங்கன்னு பார்த்தா அங்கே வந்து அங்கே வந்து அவங்க விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஊரில் லைப்ரரியில் ஒன்லி ரீடிங் மட்டும் இல்லாமல் நிறைய கிராஃப்ட் ஆக்டிவிட்டி, இந்த மாதிரி ஃபன் ஆக்டிவிட்டீஸும் வச்சுருக்கிறதுனால பசங்க வந்து என்ஜாய் பண்ணி பண்ணுறாங்க. அங்கேயே கலரிங் ஷீட்டு, கலர்ஸு, அப்புறம் வந்து வீட்டிலேயே எடுத்துகிட்டு போய் பண்ணுற மாதிரி கிராஃப்ட்ஸு எல்லாமே கொடுப்பாங்க. அது போக டெய்லி டுவெண்ட்டி மினிட்ஸ் கன்சிஸ்டன்சியாக படிக்கிற குழந்தைங்களுக்கு என்கரேஜ் பண்ணுற மாதிரி அவங்க வந்து கிஃப்ட்ஸ் அண்ட் டிஷர்ட்ஸ்லாமும் தராங்க. சம்மர் கேம்பும் சில இடங்கள்ல ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அதுக்கு தான் வேக வேகமாக நேம் அண்ட் நம்பர் எழுதி போடுறாங்க. அதுக்கப்புறம் வா வந்த வேலையை பார்ப்போன்ட்டு அங்கேருந்து ஒரு பேஸ்கெட் உனக்கு பிடிச்ச புக்கெல்லாம் எடுத்து போடுன்னு சொல்லிட்டு ஒரு பத்து பதினஞ்சு புக்கை எடுத்து போட்டுட்டு வந்தோம். ஸ்கூல்லையுமே மிஸ்ங்க வந்து நிறைய ஸ்டோரி புக்ஸ் படிக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி லாங் ஹாலிடேஸ் வந்துச்சுன்னா தான் அவங்க ரீடிங் ஸ்கில் அதிகமாகுன்றதுக்காக கிட்ஸ்க்கான லைப்ரரி கார்டு ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சுக்கணும். செயின் ஆஃப் லைப்ரரியில் எந்த லைப்ரரியில் வேணால் புக் எடுத்துக்கலாம், எந்த லைப்ரரியில் வேணால் நம்ம வந்து ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். வீக்கான புக்ஸ் மட்டும் இப்போதைக்கு வாங்கிட்டு வந்துட்டுருக்கோம். புக்ஸ் மட்டும் இல்லாமல் நிறையா இந்த கிட்ஸ் மூவி, கார்ட்டூன் மூவிஸோட சிடிஸும் இங்கே கிடைக்கும். அதுவும் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம குழந்தைங்களுக்கு காமிக்கலாம். ஒர்க் ஷீட்ஸ் பிரிண்ட் அவுட் எடுக்கணுன்னாலும் இங்கேயே எடுத்துகிட்டு போகலாம். இதான் எங்கள் எங்களோட summer holidays போகுது. உங்களுக்கு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.